भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி மாதம் அமாவாசை, அதாவது 4/8/2024 ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, ஆடி அமாவாசை கடைபிடிக்கப்படுகிறது. அன்றைய நாள் தர்ப்பணங்கள் கொடுப்பதன் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்கும், அதில் எவ்வளவு அதிசயங்கள் நிறைந்திருக்கிறது என்ற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரையும் எந்த ஒரு வீடியோ பதிவும் வராத அதிசயமான உண்மைகளை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிஞ்சு அந்த அமாவாசை நாளன்று போய் தர்ப்பணங்கள் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமான முறையில் பெறலாம். அப்போ பொதுவாக ஆடி அமாவாசை சிவனுக்கு உண்டானது, புரட்டாசி மகாலய அமாவாசை பெருமாளுக்கு உண்டானதாகவும், தை அமாவாசை பெருமாள் மற்றும் சிவபெருமான் இரண்டு பேருக்கும் உகந்ததாக தை அமாவாசை கருதப்படுகிறது. இப்போ மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணங்கள் கொடுக்குறவங்க, விரதங்கள் கடைபிடிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அடுத்து பார்த்தா அப்படின்னா இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், இந்த தை மாதம், இந்த மூன்று அமாவாசை நாள் மட்டும் முக்கியமான அமாவாசை நாளாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசையில் நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்குறோமோ இல்லையோ, விரதங்கள் இருக்கிறோமோ இல்லையோ, இந்த மூன்று அமாவாசை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அனைவரும் சொல்லி வச்சிருக்காங்க. அதன்படி நம்ம நிறைய எல்லாரும் போய் செஞ்சுக்கிட்டு வரோம். அதில் என்னென்ன அதிசயங்கள், இப்போ ஆடி அமாவாசை நாள் அன்று இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய முன்னோர்களையும் சிவபெருமான் அழைத்து, இன்று ஆடி அமாவாசை உங்களுடைய சந்ததியினர்கள் உங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதை போய் நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு வைப்பாங்க. பூலோகத்துக்கு, நம்மளுடைய எல்லைக்கு, நம்மளுடைய மனைக்கு, நம்மளுடைய இல்லத்திற்கு நம்ம முன்னோர்கள் நம்மளை தேடி வருவாங்க. அல்லது நம்ம எங்கே தர்ப்பணங்கள் கொடுக்குறோமோ அதாவது அந்த இடத்துக்கு வருவாங்க. நம்ம புள்ள குட்டிகள்லாம் எப்படி இருக்காங்க, பேரம்பேத்திகள்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, சந்ததிகள் விருத்தி ஆயிருச்சா, குழந்தை குட்டி ஆயிருச்சா, பேரம்பேத்தி அடைஞ்சிருச்சா, வம்சா விருத்தி ஆயிருச்சா, குலவிருத்தி ஆயிருச்சா, கஷ்டப்படுறாங்களா, நல்லா இருக்காங்களா, எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி கொடுத்து ஆகணுன்ற ஒரு எண்ணத்தோடு நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய மனை தேடி, நம்மளுடைய இல்லம் தேடி வருவாங்க. அவங்கள வரவேற்று அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுத்து அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். சரி, இது ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு விஷய அமைப்புகள் முடிவடைகிறது. அப்போ ஆடி அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணங்கள் கொடுத்த பின்னால் முன்னோர்கள் எங்கே போவாங்க, அடுத்து நம்ம கூடயே இருப்பாங்க.
இந்த ஒரு அதிசயங்கள் வந்து யாருக்கும் இதுவரையும் தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்மளுடைய வீடியோ பதிவில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆவணி முடிஞ்சு புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை வருகிற அன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய முன்னோர்களுடைய முன்னோர்கள், ஆதியந்தத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அவர்களை வந்து சிவபெருமான் அழைப்பார். அப்போ உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து சம்சாவளியினர், உங்களுடைய பேரம்பேத்திமார்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து தர்ப்பணங்கள் கொடுப்பாங்க, அதை ஏற்றுக்கொண்டு வாருங்கள் சொல்லி புரட்டாசி மாச அமாவாசை அன்று முன்னோர்களுடைய முன்னோர்கள், ஆதியந்தத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களை நம்ம பூலோகத்துக்கு, நம்மளுடைய எல்லைக்கு, நம்மளுடைய மனைக்கு, நம்மளுடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். அப்ப அவர்களுக்கு நம்ம புரட்டாசி மாசம் தர்ப்பணங்கள் கொடுக்கிற விரதங்கள் மூலமாக அவங்களுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை நம்ம வந்து பெறுகிறோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த தை வர்றது வரையும் அனைவரும் நம்ம கூடயே இருப்பாங்க. அதாவது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசிக்கு அடுத்து ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை வர்றது வரையும் நம்மளுடைய முன்னோர்கள் பூரா நம்மளுடைய கூடயே இருந்து நம்மளை காத்து கொடுப்பதாகவும், நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை விலக்கி கொடுப்பதாகவும், நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதாகவும், நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அந்த ஐதீகம் கருதப்படுகிறது. கரெக்டாக ஆடி மாதம் பூலோகத்துக்கு வாரவங்க அமாவாசை முடிஞ்சு நம்ம கூடயே இருப்பாங்க. புரட்டாசி மாதம் முன்னோருடைய முன்னோர்கள் வராங்க, அவங்களும் நம்ம கூடயே இருப்பாங்க. தை மாதம் சிவபெருமான் வருகிறார். அப்ப சிவபெருமான் வந்து அன்றைய அமாவாசை நாளன்று இனிமேல் என்னுடைய பக்தர்களை நான் பார்த்துக்கிறேன், உங்களுடைய வேலையில் முடிந்து விட்டது, நீங்க உங்களுடைய இருப்பிடத்திற்கே செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நம்மளுடைய முன்னோர்களை அவங்களுடைய இருப்பிடத்திற்கே அனுப்பி வைப்பதாக ஐதீகம். அப்புறம் தை மாசம் அமாவாசை முதல் மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, மறுமுறை ஆடி அமாவாசை முடிகிறது வரையும் வர வரையும் சிவபெருமான் நம்ம கூட இருந்து நம்மளை காத்து வழி நடத்தி செல்வதாக ஐதீகம். அப்ப இந்த மூன்று அமாவாசைகள்ல இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன அதிசயங்கள் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயங்களை நேரம் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. சரி, மாசம் மாசம் நாங்க அமாவாசை என்று நாங்க விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வயிறு சம்பந்தமான உபாதைகள் அவங்களுக்கு இருக்காது. இதுல இருக்கக்கூடிய அறிவியல் உண்மை என்ன அப்படின்னா, கரெக்டா வந்து அமாவாசை அமாவாசை அன்னைக்கு விரதங்களை கடைபிடிச்சு வரவங்க வருஷத்துல 12 அமாவாசை, 12 அமாவாசை வருது அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு அமாவாசை. அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து பச்சை தண்ணி பல்லில் விடாம சாப்பிடாம இருப்பாங்க. இதுல எவ்வளவு அறிவியல் உண்மையும் இருக்கு, அதையும் கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புக்கு அன்னைக்கு அந்த செரிமான மண்டலத்துக்கு நம்ம ஓய்வு கொடுக்குறோம். செரிமான மண்டலத்துக்கு அன்னைக்கு வந்து எதுவும் சாப்பிடாம இருக்கிறதுனால அது நம்ம உடம்புக்குள்ள எந்த ஒரு உணவும் போக போறது இல்லை. அதனால அது வந்து ஓய்வு எடுக்கும். அன்னைக்கு செரிமான மண்டலத்துக்கு எவ்வளவு தொலைக்கு நம்ம ஓய்வு கொடுக்கிறோமோ அவ்வளவு தொலைக்கு அறிவியல் பூர்வமாக நம்மளுக்கு ஆயுள் கூடும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. இதை படித்த நபர்களும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அப்ப ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு நாள் அமாவாசை அன்று நம்ம செரிமான மண்டலத்துக்கு வேலை, அந்த செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு கொடுப்பதன் மூலமாக அடுத்து 30 நாள் வந்து அடுத்த அமாவாசை வர்றது வரையும் அது எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், தங்குதடை இல்லாமல், வயிறுகள் உபாதைகள் எதுவும் இல்லாமல், வயிற்று வலிகள் போன்ற தொந்தரவுகள் இல்லாமல் அது வந்து இயங்குவதாக அறிவியல் பூர்வமான உண்மை. அப்ப அமாவாசை விரதங்கள் இருக்கிறது மூலமாக முன்னோர்கள் அவர்களுடைய பசியும் மாறுகிறது, அவர்களுடைய பரிபூரணமாக ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கிறது. முன்னோர்களுடைய முன்னோர்களும் வந்து புரட்டாசி மாதம் நம்முடைய இருக்கிறாங்க. வருஷத்துக்கு 6 மாதம் அவங்க இருக்கிறாங்க. அடுத்த வருஷத்துக்கு 6 மாதம் தை முதல் ஆடி வரை சிவபெருமான் நம்ம கூட இருந்து நம்மளை பரிபூர்ணமாக நம்மளை பார்த்து கொள்கிறாங்க. அதில் அறிவுபூர்வமான உண்மை வந்து நம்மளுடைய செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய ஆயுளும் வந்து கூடுகிறது. உடல்நிலையில் இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான உபாதைகளும் வந்து விலகுகிறது. அப்ப எவ்வளவு அதிசயங்கள் உண்மைகள் இந்த அமாவாசை நாளன்று இருக்கிறது அப்படின்றத அந்த விரத நாளில் வந்து நம்ம இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறதுன்ற விவரங்களை நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் அருகாமையில் மாதம் மாதம் அமாவாசை வந்து விரதம் இருந்து ஆடி புரட்டாசி தை மாதம் வருஷம் பூரா நாங்கள் கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பார்த்தோன்னே ஒரு சில பேர் வந்து நாங்கள் பக்கத்தில் கோயில் இல்லை, ஒரு 2-3 ஊருக்கு தாண்டி தான் போகணும், அங்கே தான் திதி கொடுக்குற இடம் இருக்குது, இந்த கோயிலில் கொடுப்பாங்க, அப்போ நாங்கள் எட்டேறி போக முடியாது, எங்களுக்கு வேலைகள் இருக்கே, நாங்களும் ஆனால் கொடுக்கணும்னு பிரியப்படுறவங்க முடியாத பட்சத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பால் பண்ணையில் பசுமாடு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பசுமாட்டுக்கு கொஞ்சோண்டு இலையில வந்து, அதாவது சின்ன இலையில கொஞ்சோண்டு பச்சரிசி, ஒரு அச்சு வெல்லம், மண்டை வெல்லம் கிடையாது, அச்சு வெல்லம், ஒரு அச்சு வெல்லம் மட்டும் வைங்க. பச்சரிசி அளவை கொஞ்சோண்டு வைங்க போதும். நிறைய 1/4 கிலோ 1 கிலோ 2 கிலோன்னு நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு 50 கிராம் பச்சரிசி, புழுங்கல் அரிசி வைக்கக்கூடாது, பச்சரிசி வச்சுக்கோங்க இலையில. ஒரு அச்சு வெல்லம், ஒரு சின்ன அச்சு வெல்லம் கெட்டி வச்சுக்கோங்க. ஒரு நாட்டு வாழைப்பழம் கனிஞ்ச பழமாக வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு அகத்திக்கீரை வச்சு அந்த பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்க. அதாவது வந்து பசு கன்று ஈன்ற பசுமாடாக இருக்கணும். அதாவது கண்டுக்குட்டிக்கும் கொடுக்கக்கூடாது, காளைக்கும் கொடுக்கக்கூடாது. பசுமாட்டுக்கு பால் கறக்கும் பசுமாட்டுக்கு அந்த உணவை அந்த இலையில சின்ன சின்னமாக வச்சு நீங்கள் கொடுக்குறீங்க இல்லை, அதை முழுமையாக கொடுத்து அதை சாப்பிட வச்சுட்டீங்க அப்படின்னாலே தர்ப்பணங்கள் கொடுத்த பலன்கள், அந்த தர்ப்பணம் கொடுத்ததுக்கு நிகரான பலன்கள் வந்து உங்களை வந்து சென்றடைந்து முன்னோர்களுடைய அந்த ஈசனுடைய பரமனுடைய பரமேஸ்வரனுடைய பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய ஆயுளும் நீட்டிக்கப்படும். அவங்களுடைய ஆசீர்வாதம் மூலமாக அனைவரும் நல்ல விதமாக முன்னேற்றம் அடைந்து வருவீர்கள் என்று அந்த இறைவனிடம், அந்த பரமேஸ்வரனிடம் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமச்சிவாய மஞ்சு தஞ்சும்.